மக்கள் சேஃப்டி. அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொல்கிறார் முக்கியமாக, அஞ்சு மாவட்டத்து பிரச்சாரத்துக்கு போனோம், அங்கெல்லாம் எதுவும் நடக்கலை, அங்கே நிறைய நடந்திருக்கு, எவனும் பெருசுபடுத்தலை. அதான் விஷயம். விக்கிரவாண்டியில் சேர்த்துருக்கான், மதுரை மாநாட்டில் சேர்த்துருக்கான், டாக்டரு ஒரு டீம்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் தான் ஒரு மாவு தவறை மறைக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு குழு வச்சுருக்கான் போல. மதுரையில் நடந்திருக்கு, விக்கிரவாண்டியில், நீங்கள் திருச்சியில் மயங்கியிருக்காங்க, நாகப்பட்டினத்தில் மயங்கியிருக்காங்க. ஆனால் கையங்களமாக இப்போ மாட்டினது எது தெரியுமா? நாமக்கல்லில் முப்பது பேர் மயங்கியிருக்கான். மயங்கி விழுந்து நாமக்கல் சிகிச்சை கொண்டு போயாச்சு. அதில் இருபத்தஞ்சி பேர் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டான். ரைட்டா? கேளுங்க அதை. அதில் ஒருத்தன் கேஎம்சிஹெச்சில் அஞ்சு பேரில் ஒருத்தன், அவன் பேர் மனோஜ்குமார். அந்த மனோஜ்குமார் வயசு இருபத்தி நாலு, son of Madheswaran, Govindampalayam, Kannurpatti, Puduchatram post, Namakkal district, Kovai கேஎம்சிஹெச்சில் சிசியூவில் இருக்கான். தெரியுமா? அது நாமக்கல்லில். நீ சொன்னீங்கல்ல, இந்த அஞ்சு மாவட்டத்துக்கு போகணும், எங் அஞ்சு இடத்துல போகணும், எதுவுமே நடக்கலை, இங்கே தான். ஏன்னா அவர் செந்தில் பாலாஜியை குறி வைக்கிறாராம். செந்தில் பாலாஜி தான் வந்து திட்டமிட்டு பண்ணாருங்கிறத. ஒருத்தன் சீரியஸாக இருக்கான், அடிபட்டதில் அந்த அஞ்சு பேர் முப்பது பேரில் இருபத்தஞ்சி போயாச்சு. அஞ்சு பேரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளைய, மூணு ஆம்பளை பையன். அதில் ஒரு பையன் பேர் இன்னொரு பையன் சந்தோஷ், வயசு இருபத்தி நாலு, அப்பா பேர் அங்கமுத்து, ஈரோடு சுதா ஆஸ்பத்திரியில் இருக்கான். அடுத்து ஏமல், அப்பா பேர் முருகேசன், வயசு இருபது. அது நாமக்கல் சிகிச்சை அட்மிட், நாமக்கல் ஜிஹெச்சில் இன்னும் இருக்காங்க அந்த அம்மா, அந்த பொண்ணு. அடுத்து ஆறுமுகம், வயசு ஐம்பத்தாறு, அவங்க வந்து நாமக்கல் சிகிச்சை, ஏன்னா அவர் ஐம்பத்தாறு, சன்னா வேலாயுதம். அடுத்து சந்தியா, வயசு இருபத்தி மூணு தான், அவங்க அப்பா பேர் ராதாகிருஷ்ணன், அவங்க வந்து நாமக்கல் சிகிச்சையில் இருக்காங்க. இது சொன்னீங்கள, அதாவது அஞ்சு மா இடத்துலையும் நடக்கலை, இங்கே தான். இதை விட வேறு என்ன ஆதாரம் வேணும்?